மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பத்ராசனா. இது வந்து ஒரு சேஜோட நேமு. அப்படியே வந்து இந்த காலை விரிச்சிட்டு வந்து நம்ம பண்ணோம். இது வந்து மெடிடேட்டிவ் போஸ். அதாவது இப்போ எப்படி பத்மாசனா இருக்குது, சுக்காசனா இருக்குது, ஸ்வஸ்திகாசனா இருக்குது, அந்த மாதிரி வந்து இதுவும் வந்து மெடிடேட்டிவ் போஸ். இதில் உட்காந்துட்டு வந்து நம்ம சித்தர்கள்லாம் வந்து மெடிடே தியானங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து செஞ்சிடலாம். தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஒவ்வொரு காலாக மடக்கிக்கோங்க. பத்தகோணாசனா வந்து பண்ண போகிறோம். ரெண்டு கால் நல்லா இப்படி உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி நல்லா மூடணும். ஃபுல்லாக கால் ஃபுல்லாக அப்படியே மூடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கை வச்சு கோத்துட்டு அப்படியே நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உங்களோட எல்போ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஸ்பைனும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நல்லா அப்படியே வந்து இந்த மாதிரி ஆட்ட போகிறோம். பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படியே வந்து இப்படி நல்லா ஆட்ட போகிறோம். பண்ணும் போது இந்த கால் வந்து நல்லா இப்படி கீழே வரணும். இந்த கீழே வர வர தான் இந்த ஏரியா கிராயின் ஏரியான்னு சொல்லுவோம். அதுவும் இந்த பெல்விக் ரீஜனும் வந்து நல்லாவே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். பின்னாடியும் நல்லா வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த பேக்கில் வந்து ஹிப் ஓப்பனிங் சொல்லுவாங்க, அதுவும் வந்து நல்லா ஆகிடும். அப்புறம் நம்ம ஆசனா பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சுலபமாக இருக்கும். இது எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்குமே வந்து நல்லது. இது ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து தாராளமாக பண்ணலாம். அவங்க இது செஞ்சு தான் ஆகுற மாதிரி இருக்கும். நல்லா அப்படி வந்து ஆட்டணும். அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா அப்படி அழுத்திக்கோங்க. இந்த பரவ இது ஓப்பன் பண்ணவா பரவாயில்ல. கை வச்சு கீழே நல்லா அப்படி அழுத்திக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது ரெண்டு காலும் சேர்த்து வச்சு முன்னாடி நீட்டிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்த பயிற்சி ஆசனம்.
அப்படியே வஜ்ராசனால உட்காந்துடலாம். வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு இப்போது உங்கள் மேட்டு வந்து மேட்டில் தான் எப்படின்னா நம்ம எல்லாம் செய்வோம். மேட்டில் வந்து உங்களோட அந்த பிரெத் சைஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் காலை வந்து இப்படி விரிக்க போறீங்க. ஆனால் உங்கள் குதிக்காலே தான் மேலே உட்காரணும். குதிக்காலேருந்து கீழே உட்காராதீங்க, அதுலேயே உட்காந்துருக்கணும். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இந்த காலை நல்லா இப்படி வைட் பண்ணுங்க. அப்படியே கையை வந்து மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. ஸ்பைன் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. மூச்சை இழுத்துக்கலாம். மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுடலாம். இதுலேயே இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணும் போது உங்களோட பட் ரீஜன் இந்த கால்ல இருந்து தூக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்பைன் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகணும். உங்கள் கால் வந்து நல்லா ஒயிட் பண்ணணும். சின்ன கீழே வச்சுக்கோங்க. இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். கை மேல் தூக்கிட்டு மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால் வலிச்சிச்சுன்னா காலை நீட்டிட்டு நல்லா தளர்த்திக்கோங்க. இப்போ ஆசனாக்கு போயிடலாம். பத்ராசனா. இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு பண்ணோம் இல்லையா, அது மாதிரியே தான் வரும். உங்களுக்கு நாங்கள் இந்த ஆங்கில செய்கிறேன். காலை மடக்கிக்கோங்க வஜ்ராசனால. இப்போ காலை வந்து நல்லா ஓப்பன் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு உங்களால் ஓப்பன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணிக்கணும். கால் பின்னாடி வந்து அந்த குதிக்காலை தான் வந்து நீங்கள் உட்காருவீங்க. பின்னாடி ரெண்டு டோஸும் வந்து இப்படி சேர்ந்தாப்புல இருக்கும். அது பார்க்கலாம். நல்லா வந்து உட்காந்துட்டு பகுதி வந்து நல்லா இப்படி கீழே இப்படி இருக்கணும். கால் ரெண்டு டோஸும் வந்து பின்னாடி சேர்ந்து இருக்கணும். இருந்துட்டு கைகள் வந்து சின்முத்திரையில் வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பத்ராசனா.
பத்ராசனம் அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து கால் நல்லாவே ஒயிட் பண்ணிட்டு பண்ற மாதிரி வஜ்ராசனா உட்காந்துட்டு காலை நல்லா ஒயிட் பண்ணிட்டு அப்படி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும் பயிற்சி ஆசனா. அதுக்கப்புறமேட்டு பத்த கோணாசனா பண்ணோம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம பெல்விக் ரீஜன் ஏரியா, இடுப்பு பகுதிக்கு கீழே, வயிற்றுக்கு கீழே இருக்க அந்த பகுதியெலாம் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும். உங்கள் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ வந்து எப்படி வந்து குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு மெடிடேஷன் பண்ணும் போது இது பண்ணலாம். மெடிடேஷனில் வந்து நம்ம பத்மாசனம்லாம் உட்காருவோம். இந்த மாதிரியும் வந்து உட்காந்துட்டு பண்ணலாம். இப்போ முட்டி வலி அதிகமாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து செய்ய முடியாது, செய்யவும் வேண்டாம். ஏன்னா கால் மடக்கிட்டு ரொம்ப விரிச்சிட்டு அதை மாதிரி உட்காருவோம். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு முட்டி வலி இருக்கிறவங்க இதை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். மற்றவங்க எல்லாருமே செய்கிறது செஞ்சிடலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் வால் சப்போர்ட்டில் வைக்கிற, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக இருந்துச்சுன்னா வால் சப்போர்ட்டில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த பெல்விக் ரீஜன் வந்து நல்லாவே ஓப்பன் ஆகணும். ஓப்பன் ஆனால் மட்டுமே வந்து நல்லா வந்து நார்மல் டெலிவரி வரும். அதனால அவங்களும் தாராளமாக இதை செய்யலாம். ஏதாவது வந்து தலகாணியோ அந்த மாதிரி வச்சுட்டும் பண்ணலாம். கால் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து இதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு பண்ணிடலாம். இந்த ஆசனால வந்து உட்காரும் போது என்ன ஆகணும்னா உங்களோட மனம் வந்து நல்லாவே வந்து ஒருநிலைப்படும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் மைண்ட் நல்லா காம் ஆகிடும். உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து எல்லாமே கம்மியாகும். எந்த நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, இப்போ ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாயும் வந்து உங்களுக்கு இதில் போக்கும். தியானம் செய்ய செய்ய வந்து உங்கள் மனம் வந்து ஒருநிலைப்படும். படும் போது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எவ்ரிடே லைஃப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் ஒருங்கிணைத்து பேசுதல் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரோம். Present continuous tense.
இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி, நவ், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த present continuous tense. So this is the tense which we have been using for referring to the actions which are happening now, which are happening at the moment, which are happening at present. இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி. ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, பிளாட்ஃபார்மில் நின் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க, ஒரு ட்ரெயினுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ட்ரெயின் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்மில் ட்ரெயினுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த நேரத்தில் ட்ரெயின் வர்றது வந்துக்கிட்டு இருக்கு, வந்து கொண்டு இருக்கிறது. இது சொல்கிறதுக்கு தான் நம்ம இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் அப்படிங்கிற இந்த ஃபார்மேட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். The train is the train is arriving. The train is arriving at platform number seven now. The train is arriving. The train is arriving at platform number seven now. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லாம் போயிருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு, this announcement, ஆங்கிலத்தில் இந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் கேட்டிருக்கலாம், கேட்டிருக்கீங்க இல்லையா? The train is arriving. The train வந்து கொண்டு இருக்கிறது. The train is arriving அப்படின்னா என்ன? அந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வந்து கொண்டு இருக்கிறது. ட்ரெயின் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு தூரத்தில் அது வந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னா the train is arriving. எந்த பிளாட்ஃபார்மில் வந்துட்டு இருக்கு? At platform number seven. எப்போ? நவ். இப்பொழுது அந்த ட்ரெயின் ஆனது வந்து கொண்டு இருக்கிறது. பிளாட்ஃபார்ம் நம்பர் செவனில் அந்த ட்ரெயின் இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிறது. Passengers, your attention please. Passengers, your attention please. Train is arriving at platform number seven now.
இந்த ட்ரெயின் நம்பர்லாம் சொல்லி அந்த ட்ரெயின் எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு எந்த டென்ஸை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ட்ரெயின் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு the train is arriving, the train is arriving at குறிப்பிட்ட பிளாட்ஃபார்மை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா, if you want to mention a particular platform, if you want to mention a particular time, if you want to mention a particular place, you have to use at. Platform number seven அப்படிங்கிறத குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த அட்டு நீங்கள் பயன்படுத்தணும். சார் இங்கே ஏன் சார் அட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும் இல்லையா? அதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த அட்டு அப்படிங்கிறத எதுக்காக பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு பிளாட்ஃபார்ம், குறிப்பிட்ட ஒரு நம்பர், குறிப்பிட்ட ஒரு டைம், குறிப்பிட்ட ஒரு இடம், குறிப்பிட்ட ஒரு தெரு, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அட்டு நீங்கள் பயன்படுத்தணும். Okay, the train is arriving at platform number seven now. இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு கண்டினியூஸ் டென்ஸ் பயன்பட்டது பார்த்தோம். Now the train is arriving now at platform number seven. இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதே போல் இன்று நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, இன்றைய தினம், டுடே, இன்றைய தினம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை சொல்றதுக்கு கூட you are using present continuous tense. I am not going out today. இன்று நான் வெளியில் செல்லவில்லை. I am not going out today. I am not going out today. இன்று நான் வெளியில் எங்கேயுமே போகல. இன்னைக்கு நான் எந்த வேலையுமே செய்யலப்பா. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? இன்று நான் எந்த வேலையும் செய்யவில்லை. இன்று நான் எந்த வேலையும் செய்யவில்லை. டுடே, இன்று நான் எந்த வேலையும் செய்யவில்லை. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? இன்று நான் வெளியில் செல்லவில்லை. I am not going out today. இன்று நான் எந்த வேலையும் செய்யவில்லை. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்கிறத கொஞ்சம் திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பறவைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பறவைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனா இப்படிலாம் பறவைகள் பண்ணுதாப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரியாத வியக்கத்தக்க பல விஷயங்களை தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த பறவைகள்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேலான பறவைகள் ஸ்பீஷிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க என்னுடைய உலகத்துல. அண்ட் நம்ம பாக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கதான் செய்யுது. பொதுவா பறவைன்னு சொன்னோம்னா நம்ம ஞாபகத்துக்கு என்ன வரும்? புறா, பீகாக் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அப்படியே நீங்க உங்களுக்குள்ள போட்டு திணிப்பீங்க. பட் காக்காவை மறந்துட்டீங்களே, காலையில போய் சாப்பாடு யாருக்கு வைக்கிறோம்? காக்கான்னு குவி காக்காக்கு தானே வைக்கிறோம். அந்த காக்காவை ஏன் சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்ல அந்த காக்கா தான் யோசிச்சிருக்குமா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்கள்லாம் காக்காவா வராங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது ஒரு ரீசன். எனிவேஸ், மனிதர்கள் போன்றவே ஒரு உயிர் இறந்துருச்சு அப்படின்னா அந்த உயிருக்கு தேவையான ஒரு மரியாதையை செலுத்தக்கூடிய ஃபியூனரல்னு சொல்லுவாங்களே, இறுதிச் சடங்கு. அது நம்ம எப்படி ஒரு மனிதர்கள் செலுத்துறோமோ அதே மாதிரி காகங்கள் எல்லாமே சேர்ந்து அதோடைய உயிரினத்துக்கு செலுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க மலர் மாலையெல்லாம் தூவி அப்படிலாம் கிடையாது. எங்க இருந்தோ ஒரு சின்ன சின்ன பிட்டான குச்சிகளெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்க இறந்திருக்கோ அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தெல்லாம் கூட்டி அதுவும் காக்கான்னு கத்தி அதோடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே அதோடைய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே அதை எக்ஸ்பிரஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படியே போற போக்குல போகாம ஏதோ அதோடைய உயிரினம் கீழே இறந்து கிடக்கு அப்படின்னும் போது அதற்கும் பார்த்து இறுதி சடங்கு நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா அது இந்த காகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலயோ என்னமோ தெரியல, இருந்தாங்கன்னா அவங்க காகமா வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது வேற டிபார்ட்மெண்ட். பட் காகங்கள் இப்படி பண்ணுதா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நிஜமாவே வியப்பாதான் இருக்கு. ஹம்மிங் பேர்ட் அப்படின்னு சொல்லும்போது ஸ்மாலஸ்ட் அண்ட் கியூட்டஸ்டான ஒரு பேர்ட் அப்படின்னு கூட சொல்ல முடியும். இந்த ஹம்மிங் பேர்டோடைய தனி திறமை என்னன்னா இதெல்லாம் பேக்வேர்ட்ஸ்ல ஃப்ளை பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஸோ பொதுவாக பறவைகள் எல்லாமே நேர்கோட்டில் பறவையா பண்ணும் இல்லையா? பட் இதோடைய சின்ன உருவம் தான் இதற்கு காரணமா என்ன அப்படின்னு தெரியல. பறக்கிறதுக்கு பின்னாடி கூட அதால பறக்க முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி ரெக்கைகளை ரொம்ப வேகமா பின்னாடி கூட நகர்த்தி வரும்னு சொல்றாங்க. Humming bird can back fly அப்படின்றதான் விஷயம். ஸோ அதனால எப்பவுமே இந்த ஹம்மிங் பேர்டை வெறும் கியூட்டஸ்டா மட்டும் பார்க்காம அது இருக்கிற சும்மா துண்டுக்கு எவ்வளவு அறிவாளித்தனமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். நிறைய பறவைகள், குறிப்பா இந்த சாங் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமானதுங்க. மோசமானதுன்னு சொல்றதை விட போட்டு பாடாப்படுத்துதுங்க அந்த எறும்பு அப்படின்ற மாதிரி தான் எறும்புகள் எல்லாத்தையுமே அது பிடிக்கும். ஆன்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹண்டிங் இல்லை, ஆன்டிங். இந்த ஆன்டிங்ல என்ன பண்ணோம்னா நிறைய எறும்புகளை பிக் பண்ணி அதோடைய ஃபெதர்ஸ் இருக்கு இல்லையா, அதுல போட்டு உடம்புல போட்டு பயங்கரமா ரப் பண்ணிக்கிட்டே இருக்குமா. எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா அது எதுக்காகலாம் விடுங்க. பட் அதை ரப் பண்றது மட்டும் இல்லாம அந்த ஆண்ட்ஸ் எல்லாத்தையுமே எங்கெங்கெல்லாம் பதுக்க முடியுமோ அப்படியே ரெக்கைகள்லாம் பதுக்கிக்கும். திரும்ப திரும்ப இந்த விஷயத்த ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டே இருக்குமா.
ஒருவேளை அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பூச்சி கொல்லி அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணதான்னு தெரியல, பட் அது அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கு. இப்போ நம்ம இன்னும் குறிப்பாக பார்த்தோம்னா அதுக்கு தேவைப்படும் போது பட்டுன்னு எடுத்து அதையே சாப்பிட்ரும், முடிஞ்சு போச்சு அதோடது. ஸோ அதனால சாப்பிட்றதை கொல்றதுக்காக தான் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதை படி பழிவாங்க தான் தெரியல. பட் அந்த எறும்புகள்லாம் ரொம்ப பாவங்க. ஆந்தைகள் எல்லாம் பார்க்கும்போது ஏன் ஆந்த மாதிரி பேந்த பேந்த முழிக்கிற அப்படின்னு யாராவது ஒருத்தங்க நமக்கு சொன்னதான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த ஆந்தைகள் முழிக்கிறது மட்டும் இல்லை, விழுங்குறதுலையும் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏதோ ஒரு உயிரினம் கிடச்சிச்சு அது சாப்பிட்றதுக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு அது எலியா இருக்கலாம், இல்லைன்னா அணிலுடைய குட்டியா இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்னா அதை மென்னே சாப்பிடாது, பட்டுன்னு வாயில போட்டு முழுங்கிரும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே பறவைகள் அந்த வேலை தானே பார்க்குது. இந்த மாதிரி புழுக்கள், சின்ன சின்ன எறும்புகள் இதெல்லாமே சின்னதாக இருக்கிறதுனால பட்டுன்னு வாயில போட்டு முழுங்கிரும், அதுக்கேற்ற மாதிரி அது டைஜஷனும் ஆயிரும். ஸோ அதனால் அது சாப்பிட்றது ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் சாப்பிடும். ஆனால் இந்த ஆந்தையை பார்த்து பொறுத்த வரைக்கும் இந்த வயிறை ரெண்டு பகுதியாக நீங்கள் பிரிங்க, டைஜஸ்டபிள், நான் டைஜஸ்டபிள். இந்த நான் டைஜஸ்டபிள் தான் இது எதுக்கு, அதான் டைஜஸ்டே ஆகலை, எதுக்கு வயிறு அப்படின்னு நீங்கள் யோசிக்காது, எனக்கு புரியுது. ஃபெதர்ஸ், போன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குமா, for memories, bring back memories அப்படிங்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டைஜஸ்டிவ் பார்ட். இதில் என்ன பண்ணோம்னா அது சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் விழுங்குது இல்லையா, விழுங்கக்கூடிய அந்த ப்ராடக்டை சட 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 டைஜஷன் பண்ணிடும். என்ன சாப்பிடும் போது தான் உயிரினம், விழுந்ததுக்கப்புறம் அது ப்ராடக்ட் தானே. நார்தன் ஸ்ட்ரீக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேர்ட் கொஞ்சம் உஷாரா இருக்கணும், பயங்கரமான ஒரு கொலகாரன் அப்படின்னு கூட சொல்ல முடியும். பச்சர் பேர்டு அப்படின்னு சொல்லி இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. இது என்ன பண்ணோம்னா அதுக்கு என்னதான் வயிறு ஃபுல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு உயிரினத்தை பாத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுதான் நமக்கு அடுத்த இறை அப்படி முடிவு பண்ணி பட்டுன்னு தூக்கிரும். பட் வச்சா ஓடிடும் இல்லையா, அதனால இது எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்றதுக்காகவே எந்த இடத்துல இருந்து பிடிக்குதோ கொஞ்சம் உயரமா கொண்டு போய் கால் அந்த உயிரினத்தை மாத்தி வச்சுட்டு சடால்னு கீழே வரைக்கும் கொண்டு வந்து அப்படி பண்ணிடும். ஸோ அதனால இந்த பச்சர் பேர்டு எல்லாமே பயங்கரமான கொடூரமான ஒரு கொலைக்காரங்க அப்படின்னு கூட சொல்ல முடியும். எந்தெந்த உயிரினம்லாம் பார்க்குதோ அது எல்லாத்தையும் மட்கை அசாலா பண்ணி டக்கு டக்குன்னு கொண்டு போய் அதோட இடத்துல வச்சிருமா. லேட்டரான அதுக்கு பசிச்சதுன்னா அது சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நூதனமாக கொலை பண்ணுதுங்க பாருங்க. மரங்கொத்தி பறவைகள் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பறவை அப்படின்னு கூட சொல்ல முடியும். இந்த மரங்கொத்தி பறவையோடைய செயல்பாடே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முறையாவது டக்கு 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 டக்குன்னு கொத்தி முடிச்சிடும். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முடியும்னா அதோடைய வாழ்நாளில் எவ்வளோ பண்ணும், அதோடைய கழுத்து பகுதி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்லாம் யோசிச்சு பாருங்க. சரி, இது எதுக்காக தான் மரத்தை கொத்திக்கிட்டே இருக்கு? இதுதான் இருக்கிறதுலே ஃபாஸ்ட்டாக மரத்தை வெட்ட முடியும்னு சொல்றாங்க. ஒரு வேளை இதை வச்சு மரம் வெட்டணும் அப்படின்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக இதால் மரம் வெட்ட முடியுமா? மனுஷங்க எப்படி மரம் வெட்டி வச்சு வெட்டுறாங்களோ அதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதால் வெட்ட முடியும். அது ஆப்வியஸாக தெரிஞ்சது தான். பட் இதோடைய ஃபாஸ்ட் கிட்டத்தட்ட நம்ம வந்து என்னதான் எவ்வளோ ஷார்ப்பாக நம்மளுடைய மரத்தை வெட்டினாலுமே கண்டிப்பாக உட்பேக்கர் அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வெட்டவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உட்பேக்கர் மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளே இருக்கக்கூடிய அதோடைய பூச்சிகள் எல்லாமே அதுக்கு தேவைப்படும். அதனால மரத்தை வெட்டினா உள்ளே கொடுக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாத்தையுமே சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் மரத்தில் ஒரு ஹோல் போடும். அது மட்டும் இல்லாமல் அது தங்கக்கூடிய ஒரு இடமாவும் ஆக்கிக்குமா. ஸோ அதனால தங்குறதுக்கான இடமா ஆக்கி ஓட்டை போட்டாலும் அதுக்கு உணவு கிடைக்கும், உணவுக்காக அது ஓட்டை போட்டாலும் தங்குற இடம் கிடைக்கும். அப்படின்றனால எல்லா மரங்களையும் பட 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 படன்னு ஹோல்ஸை போட்டு அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்குமா. அதனால இந்த உட்பெக்கருக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லை, தனக்கு சாப்பாடு கிடைச்சா போதுன்னு எல்லா மரத்தையும் டீஃபாரஸ்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. புறாக்கள் எல்லாமே பயங்கரமான ஒரு பிரைனி பார்ட்டின்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் அதுக்கு ஒரு தடவை சாப்பாடு போட்டிங்கன்னா உங்களை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்குமா. ஸோ நீங்கள் என்னதான் ட்ரெஸ் மாற்றி ஹேர் ஸ்டைல் மாற்றி உங்கள் வீட்லேயே நீங்கள் அடையாளம் தெரியாத மாதிரி மாறினாலும் முகம் மட்டும் அப்படியே வச்சுக்கணும். ஏன்னா முகத்தை வச்சு தான் அதை ரெகக்னைஸே பண்ணணும் நீங்கள் யார் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு முகத்தை ரொம்ப சூப்பராக துல்லியமாக ஞாபகம் வச்சுக்கக்கூடியது புறா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் நல்லதா கெட்டதா அப்படின்றது அந்த புறாக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா பட்டுன்னு பறந்துடாது. இதே மாதிரி தாங்க காகமும் உங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். ஆனால் அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற உங்களுடைய கேரக்டர் முதல் கொண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அதை ஞாபகம் வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த புறாவும் இந்த காகமும் ஒரு பக்கம் பார்த்தா வெரி குட் பாய்ஸ், இன்னொரு பக்கம் வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோஸ். ஒரு சில பறவைகள்லாம் ரொம்பவே பாவங்க. ஏன்னா அதெல்லாம் எப்போ தூங்கும்? தூங்கினாலும் எப்படி தூங்கும்? அப்படியே ஃப்ளாட்டாக படுத்து தூங்கும் இல்லையே, ஏதாவது மரத்து மேலே உட்காந்து பிடிச்சிக்கிட்டு இல்லை அப்படியே தொங்கிக்கிட்டு தூங்கும் வவால் மாதிரி. பட் இன்னும் ஒரு சில பறவைகள்லாம் இருக்கு, நல்லா உயரமாக பறக்கக்கூடியதெல்லாம் அப்படியே அந்த காற்று அடிக்கிற அந்த வேகத்துல டக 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 அப்படின்னு ஒரு பீஜம் போட்டு அப்படியே அது பாட்டுக்கு தூங்கிரும். கண்கள்லாம் வெளிச்சுதான் இருக்கும், ஆனா அதோடைய தூக்கம் அப்படின்றது அதற்கு இருக்குமா. அதனால எங்கேயும் மோதாது. ஏன்னா அது உயரம் தானே, உயரத்துல என்ன இன்னொரு பறவை இன்னொரு பறவையும் மோதிக்கிட்டாதான் உண்டு, அப்படியும் வாய்ப்பு இல்லை. ஒன்று தூங்கி தான் இன்னொன்று முழிச்சிட்டு இருக்கோம். எல்லாம் தூங்குறதுக்கு நம்ம என்ன தூங்குற உலகத்துலயா இருக்கோம்? But sleeping on the sky அப்படின்றதுலாம் நிறையவே வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அதோடைய கண்ணு எப்போ விழிக்கணுமோ அப்போ ஷார்ப்பாக விழிச்சிடும்னு சொல்றாங்க. எப்பவுமே அலர்ட்டாக தான் அது தூங்கிட்டு இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பறவைகளை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு இந்த செக்மெண்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போற தகவல் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி ஐந்தாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி ஐந்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் பாண்டியன் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் பிறந்தார். அதாவது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்காதுங்க. ஆனால் பாண்டியன் சாரோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்காவது கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து மிகச்சிறப்பாக அவருக்கு அமைஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாரதி ராஜா அவர்கள் வந்து மண் வாசனைங்கிற படத்தை கதை திரைக்கதை எல்லாம் உருவாக்கி மற்ற எல்லா கேரக்டர்ஸையுமே அவர் வந்து உருவாக்கி அவர் என்ன பண்ணிடுறாரு, ஷூட்டிங் எல்லாமே டேட்டு, ஷூட்டிங் ஸ்பாட்டு, இடம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிடுறாருங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாயகன் மட்டும் கிடைக்கல, எங்கெங்கேயோ அலையிறாரு. ஸ்கூலு காலேஜுன்னு சொல்லி நாயகன் எங்கேயுமே கிடைக்காம யாரை வச்சு பண்ணுறதுங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் என்ன பண்ணிடுறாரு, சரி எல்லாமே டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க ஷூட்டிங்க்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் தேனியில் தான் ஷூட்டிங்கு. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து தரிசனம் பண்ணுறாருங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது எல்லாரும் ஏ பாரதி ராஜா பாரதி ராஜா பாரதி ராஜான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவரை சுற்றி நிற்கிறாங்க. சுற்றி நின்று கையெழுத்து வாங்குறது, ஆட்டோகிராஃப் வாங்குறது, இது மாதிரி நிறைய பல செயல்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வளையல் கடை வச்சிட்டு இருந்தவர் தாங்க நடிகர் பாண்டியன் அவர்கள். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, பாரதி ராஜாவை பார்க்கணுங்கிற அந்த ஆர்வத்தில் வந்து ஓடி போய் கையை அசைக்கிறாரு. அப்போ அந்த பாரதிராஜா அவர்களுடைய கண்ணில் பாண்டியன் அவர்கள் படுகிறார். உடனடியாக அந்த இடத்திலேயே நீ என் கூட வரியா, ஃப்ரீயாக இருக்கியா, நடிக்க தயாராக இருக்கியா அப்படின்னு பாரதிராஜா அவர்கள் கேட்குறாருங்க. உடனே அவர் ஒத்துக்கிட்டு அவரை கூட்டிக்கிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிடறாருங்க. அப்போ கூடயும் அவருடைய தயாரிப்பாளராக இருந்த அவருடைய நண்பர் சித்ரா லட்சுமணன், அந்த கதை ஆசிரியர்கள்லாம் பாண்டியனை ஒத்துக்கவே கிடையாது. இவரெல்லாம் வச்சு படம் எடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர் அந்த மதுரை பாஷை, அந்த நடிப்பு இதெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணி காட்டுறாருங்க. ஒரு வாய்ப்பு நம்மை எப்போதும் தேடி வராது. ஒன்று வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும், இல்லை வரக்கூடிய வாய்ப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. அவர் இரண்டாம் வகை பாண்டியன் அவர்கள் அந்த வந்த வாய்ப்பை வந்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மண் வாசனை படத்தில் அவர் நடித்ததுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். அதன் பிறகு மணிவண்ணன் அவர்களுடைய டைரக்ஷனில் நடிக்கிறாரு. அதன் பிறகு ஆர் சுந்தரராஜன் அவர்கள் வந்து நான் பாடும் பாடல் படத்திலேயே அவர் நடிக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பாக்கியராஜனுடைய உதவி இயக்குனராக இருந்த பாண்டியராஜன் அவர்கள் கன்னிராசிங்கிற படத்தை வந்து பிரபு அவர்களை வச்சு இயக்கியிருப்பார். அதன் பிறகு ஆண் பாவங்கிற படத்தில் பாண்டியன் அவர்களை வந்து பயன்படுத்தியிருந்தார். இப்படி வந்து தொடர்ச்சியாக பல வெற்றி படங்கள், அதன் பிறகு ஒரு வருடத்தில் எட்டு முதல் பத்து படங்கள் நடிக்கக்கூடிய அளவிற்கு பிஸி நடிகராக வந்து பாண்டியன் அவர்கள் மாறிப்போனார். அதன் பிறகு புதுமை பெண் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிராஜா அவர்கள் ஒரு நகரத்து இளைஞனாக அவருடைய கதாபாத்திரத்தை வந்து அசத்தலாக கொடுத்திருப்பார். ஒரு கிராமத்து கதை கதைக்கு வந்து ஒரு நாயகன் தேவை அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் அவர்களை தான் எல்லாருமே வந்து சூஸ் பண்ணாங்க. அப்போ பாண்டியனை சூஸ் பண்ணி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் தான் ராமராஜன் அவர்கள் வந்து உள்ளே வந்துட்டார். அதன் பிறகு சில இடங்கள்ல வந்து அவருக்கு ஒரு தேக்கம், பிரேக் வந்தது. அதை அப்போ தான் என்ன ஆகுதுன்னா பாரதிராஜா அவர்கள் கிழக்கு சீமையிலேங்கிற படத்தை வந்து இயக்கிறார். அந்த படத்திற்கு ஒரு மைனர், அந்த வில்லத்தனமான கேரக்டரில் வந்து மிகச்சிறப்பான நடிகர் நடிப்பை வந்து நடிகர் பாண்டியன் அவர்கள் வந்து வெளிப்படுத்தி இருப்பாருங்க. அதன் பிறகு த தொடர்ச்சியாக நிறைய படங்கள் நடித்தார். அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நிறைய நடிகர்கள் கேட்கும்போது தன்னுடைய வாழ்க்கையில் உயரத்துக்கு போன உடனே அந்த ஒரு ஹெட் வெயிட்டில் வந்து காணாமல் போயிடுவாங்க. அது மாதிரி ஒரு காணாமல் போன நடிகராக பாண்டியன் அவர்கள் வந்து மாறிப்போனார் என்பது தான் உண்மை. தன்னுடைய கெட்ட பழக்கங்களால் தன்னுடைய போதைக்கு இதெல்லாம் அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையே வந்து அவர் வீணடித்து கொண்டார். நாற்பத்தொன்பது வயதிலேயே தன்னுடைய இன்னுயிரை விட்டுவிட்டார் என்பதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய செய்தியாகும். இது மட்டுமல்ல, இவர் வந்து அதன் பிறகு நிறைய சிட்டிசன் படத்தில் கூடிய அந்த ஃபாதரியார் கேரக்டரில் வந்து செம்மையாக நடிச்சிருப்பார். புதுசு கண்ணா புதுசுங்கிற படத்தில் தான் கடைசியாக ஒரு குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் பாண்டியன் அவர்கள் நடித்திருந்தார். மனோபாலா அவர்கள் வந்து இவரை வைத்து அந்த இயக்கத்தில் வந்த ஊர்காவலன் படத்திலையும் ஒரு சிறப்பான தோட்டத்தில் நடிச்சிருப்பார். குரு சிஷ்யன் படத்திலையும் ஒரு நல்ல காட்சியில் பாண்டியன் அவர்கள் நடித்திருப்பாருங்க. இப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு நடிகராக விளங்கிய பாண்டியன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.